யார் மெய்மறந்து இறைவனை வழிபடுறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே முருகன் முன்னாடி போய் நின்னா தன்னை எறியாம கண்ணீர் வரும். சொல்றாங்க தேவாரத்துல, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பதுன்னு சொல்றாங்க. இந்த கண்ணீர்ல ரெண்டு கண்ணீர் இருக்கு. ஆனந்த கண்ணீர், அழுகையில சோகத்துல வர கண்ணீர். சோகத்துல வர கண்ணீர் பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்கும், ஆனந்தத்துல வர கண்ணீர் இனிக்கும். அப்ப சுவாமி முன்னாடி நம்மளுக்கு பெருக்கிறது ஆனந்த கண்ணீர். இந்த உடல் ஒரு கவிஞர் அழகா சொன்னார், உலகத்திலேயே சொல்ல முடியாத அத்தனை வார்த்தைகளையும் சொல்லக்கூடிய ஒரே மொழி கண்ணீர் தான். அந்த கண்ணீர் கடத்தக்கூடிய விஷயங்கிறது வேற எந்த மொழியினாலும் முடியாது. அப்போ முருகனை பார்த்த அடுத்த நிமிஷம் உள்ளுக்குள்ள நம்மள அறியாம கவலையினாலையும் கண்ணீரும் கவலையும் கஷ்டத்தையும் நினைக்காம நம்மளை மறந்து ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் வருதுன்னா முருகன் உங்களுக்குள்ள இருக்காருன்னு அர்த்தம். உங்களுக்குள்ள பக்தி கணிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இந்த ஆத்மா பரிபக்குவமாய் அடுத்த நிலைமைக்கு முருகன் கூட்டிட்டு போறதுக்கு உண்டான அடையாளம்.